நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால் விதி ரேகையின் புரிதல்கள், கையின் விரிவான புரிதல் ஒன்று. இப்ப ஒவ்வொரு ரேகைக்கும் புரிதல்கள், புரியாத புதிர்கள் நிறைய இருக்கு. நம்ம கை என்பது மிகவும் சிறந்த உங்களுடைய வாழ்க்கையை தெரிவிக்கக்கூடியது கை ரேகைகள். இதுல இடது வலது இரண்டு கையும் பார்க்கணும். இடது கை என்பது நம்மளுடைய முன்னோர்கள் செய்த செயல், நீங்கள் செய்த செயல் இந்த இடது கையில் ரேகைகள் ஓடுகின்றன. வலது கையில் நீங்கள் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை காண்பிக்கிறது வலது கை. இதுல எழுபத்தைந்து சதவீதம் இடது கையில உங்களுக்கு நீங்க செய்த செயல்கள்னால் வராது, இருபத்தஞ்சு சதவீதம் மாற்ற முடியும், நிகழப்போகிறது அப்படிங்கிறத காண்பிக்கிறது. இதை நம்ம புரிதல்களை இப்போ விதி ரேகை, இன்னைக்கு வந்து விதி ரேகையினுடைய புரிதல்கள். விதி ரேகையில நிறைய விஷயம் இருக்கு. அதுல எவ்வளோ சொன்னாலும் அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்கும். அதை நம்ம பார்ப்போம். இப்போ விதி ரேகையில ஒருத்தவங்க பணக்காரங்க ஆவாங்களா, என்ன வேலை செய்வாங்க, எப்படி அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், விதி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். விதியை பார்த்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் போக போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம முதல்ல ஒரு கையை பார்த்த உடனே கை எந்த மாதிரி கை இருக்கு, மென்மையான கையா இருக்கா, கரடு முரடா இருக்குதா, எப்படி கையினுடைய நிலை எப்படி இருக்கு தகுந்த மாதிரி தான் விதி மாறுபடும். விதி பலன்கள் மாறுபட்டு கொடுக்கும். ஒரு கையில இருக்கிற மாதிரியே விதி ரேகை இன்னொரு கையில இருக்கும், ஆனா பலன்கள் மாறுபடுகிறது. காரணம் என்னன்னா, இந்த கை வந்து மென்மையா இருந்தா பலன் நூறு சதவீதம் நல்லா நடக்கும். கை கரடு முரடா இருந்து அந்த மேடுகள்லாம் வத்தி போயிருந்ததுன்னா பலன்கள் கஷ்டமா இருக்கும். ஒண்ணு, விதி ரேகை பட்டையா அழுத்தமா கோடு இருக்கு. இப்ப நான் போட்டிருக்கேன், பட்டையா போட்டிருக்கேன். இந்த மாதிரி விதி ரேகை வந்து நான் முன்னரே முடிவு செய்யப்பட்டது, இதுதான் நீங்க செய்ய முடியும். ஆனா ஒரு சில பேருக்கு விதி ரேகை அப்படியே லைட்டா கோடு இருக்கும் சார், கணக்கு லைட்டா வரும். லைட்டா வரும்போது நீங்கள் மாற்ற முடியும், விதி ரேகையை மாற்ற முடியும். இதுலயும் ரெண்டு பலன் இருக்கு. கை மென்மையா இருந்து மேடுகள்லாம் நல்லா உயர்வா இருந்ததுன்னா இந்த விதி ரேகை பட்டையா இருந்தாலும் பலனை நல்லா கொடுக்கும். சரிங்களா? இந்த விதி ரேகை மென்மையா இருந்தாலும் இந்த மேடுகள் எல்லாமே அடக்கமா நல்லா பள்ளமா இருந்து மேடுகள் சரியில்லாம கையும் சரியில்லை, கையும் மென்மை இல்லைன்னா மென்மையா இருந்தாலும் பலன்களை குறைச்சுதான் கொடுக்கும். ரெண்டு விதமா கொடுக்கும். கை நல்லா இருந்து மேடு நல்லா இருந்து மென்மையா கை இருந்து இந்த ரேகை லைட்டா இருந்ததுன்னா நீங்கள் கோடீஸ்வரன்.
இது மென்மையா, அதாவது மேடுகள்லாம் நல்லா இருக்கு சார், கை நம்பர் ஒன்னா இருக்கு, விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா நீங்கள் சூரிய ரேகையும் இருந்ததுன்னா நீங்கள் கோடீஸ்வரன். நல்லா புரிஞ்சுங்க. இப்ப மேடும் சரியில்லை, கையும் கரடு முரடா இருக்கு அப்படிங்கும்போது விதி ரேகை வந்ததுன்னா அளந்து கொடுக்கும். நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ அதுக்கு தகுந்த வருமானம் தான் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். கை மென்மையாக இருந்து உங்களுடைய கை மென்மையா இருந்து கை அப்படி அமுக்கும் போது ரத்தம் கட்டும், அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்பர் ஒன் கைன்னு நினைச்சுக்கலாம். அதே மாதிரி கை வந்து ரோஸ் மாதிரி நல்லா அழகா இருக்கும். அந்த மாதிரி அழகாக இருப்பவர்கள் வேலையை அதிகமாக செய்ய மாட்டார்கள். கையில நம்ம பொதுவாகவே நம்ம கையில வேலை செஞ்சோம்னா அழுக்கு ஒட்டும். அழுக்கு ஒட்டாம எவ்வளவு தூரம் அவங்க நல்லா நீட்டா இருக்கிறாங்களோ அவங்க வந்து வேலை செய்யாம இருக்கிறாங்க, சுகமா இருக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சுதான் நம்ம விதி ரேகை பலனை எப்படி கொடுக்க போகிறது என்பதை முடிவு செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கட்டை விரல் நல்லா பெருசா நல்லா நல்ல ஒரு பாந்தமா இருந்ததுன்னா உங்களுக்கு தலைமை பண்பு, ஒரு அதிகாரம் நிறைய இருக்கும்னு அர்த்தம். இந்த கையில உள்ள மேடுகள்லாம் உயர்வா இருக்குன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த கை சொல்லுது. இதுல இப்ப இன்னைக்கு விதி ரேகை எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுதுன்னு பார்க்கணும். மென்மையா இருந்ததுன்னா உங்களுக்கு உங்கள் விதியை மாற்ற முடியும். பட்டைய அழுத்தம் இருந்ததுன்னா மாற்ற முடியாதது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு விதி ரேகை போயிருச்சு. சந்திரன்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை தான் உங்களுடைய வாழ்க்கையை நிலைநிறுத்தும். அதே மாதிரி இந்த ரேகை இருக்கு இல்லையா, இந்த ரேகை இப்ப வரும் சனிமேட்ல போய் முடிஞ்சதுன்னா உங்களுடைய சுய உழைப்பு மூலமா வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். ஒரு சில பேருக்கு இப்படியே வளைஞ்சு போய் குருமேட்ல முடியுது சார். இல்லை இது விதி ரேகை இப்படி இருக்கு, இதுல ஒரு கிளை கழிச்சு போனாலும் உங்களுக்கு ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி காத்திருக்குது. கை மென்மையா இருந்து மேடுகளும் உயர்வா இருந்து இந்த விதி ரேகை பட்டையா இருந்தாலும் உங்களுக்கு குருமேட்ல போய் முடிஞ்சதுன்னா நல்ல பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. விதி ரேகை மென்மையா இருந்து கை வந்து நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதிகமான பலன்களை கொடுக்க காத்திருக்கிறது என்பதை தெரிஞ்சுக்கலாம். நம்ம கையை பார்க்கணும் சார், கை நல்லா இருக்கு, மேடுகள் நல்லா இருக்குன்னா உங்க விதி ரேகை நல்லா இருக்கு, நீங்க நல்லா செய்ய நல்லது நடக்க போகிறது உங்களுக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாம். கையும் வந்து மேடும் நல்லா சரியா இல்லை, விதி ரேகையும் சரியில்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்க எவ்வளவு தூரம் முயற்சி பண்றீங்களோ அதுக்கு தகுந்த வருமானம் வரும். ஒரு சில பேருக்கு இந்த சூரிய ரேகையே இருக்காது சார், விதி ரேகை மட்டும்தான் இருக்கும். அப்ப நீங்க உழைக்கிறதுக்கு வந்து கூலி கிடைக்கும். வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது கஷ்டமா இருக்கும். வர்றதெல்லாம் சாப்பிட்டுட்டு செலவு பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய ஒளி என்பது வாழ்க்கையில் வெளிச்சம் எப்போது கிடைக்கும், வெற்றி எப்போது கிடைக்கும் என்பதை தெரிவிக்கக்கூடியது. இந்த சூரிய ரேகை கொஞ்சோண்டு இருந்தா கூட போதும். இப்ப இந்த இருதய ரேகைக்கு மேல இருந்தா கூட போதும். எப்ப சார் நம்ம வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வருவோம், நம்மளுடைய பேரெல்லாம் வெளியே தெரியும்னா அந்த ஐம்பது வயசுக்கு மேலதான் வெளியே தெரியும். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். சரிங்களா? நம்ம விதி ரேகை எங்கு ஆரம்பிக்கிறது, சுக்கரமேட்டுல இருந்து ஆரம்பிக்குதா, பாதியில இருந்து ஒரு சில பேருக்கு என்னாகும், இந்த பாதிக்கு மேலதான் விதி ரேகை இருக்கும். இந்த விதி ரேகை பாதிக்கு மேலதான் முப்பது வயசுக்கு மேலதான் உங்களுக்கு வருமானம், நல்ல வருமானம் கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த மேடுகள்லாம் உயர்வா இருந்து இந்த விதி ரேகை இருந்தாலும் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய தாய் தந்தையர்கள் பொருள் பொருள் சேர்த்து வச்சிருப்பாங்க. நீங்கள் நல்லா ஜாலியாக செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த சுக்கிர மேடு, இந்த மேடுகள்லாம் உயர்வாக இருந்ததுன்னா, அந்த மேடுகள்லாம் வத்தி இருந்ததுன்னா அது வரைக்கும் ரொம்ப ஒரு சில இடத்துல ஒரு இன்னைக்கு ஒரு நாள் வேலை, அடுத்த நாள் ஒரு நாள் வேலை, இப்படி கண்ட இடத்துல வேலை செஞ்சு பொருளாதாரம் கிடைக்காது. இப்போ அந்த முப்பது வயசுங்கிறது பர்மனண்டான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கையினுடைய நிலையை பொறுத்து, மென்மையை பொறுத்து இந்த விதி ரேகையினுடைய பலன்கள் மாறுபடும். ஒரு சில பேருக்கு இதோட நின்று போயிடும், இந்த பக்கம் இருக்காது சார், இது வரைக்கும் தான் வரும். இப்போ உடனே வருமானம் இல்லைன்னு நினைச்சிடக்கூடாது. நீங்கள் தானே சார் சொன்னீங்க. ஆமாம் நான் சொன்னேன். ஆனால் கையை பார்க்கணும். கையை மென்மையாக இருந்து நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு புத்தியை கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் உயர முடியும். கை சரியில்லைன்னா இதோட வந்து இந்த முப்பது வயசுக்கு ஆக்சிடென்ட் ஆயிரும், உங்களுக்கு வருமானம் நின்று போயிடும். இதை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த விதி ரேகை இப்படி வருது சார், விதி ரேகை வருது, இதுல தடை கோடு வருது. எந்த வயசுல தடை கோடு வருதோ உங்களுக்கு பொருளாதார அந்த வயசுல பொருளாதார தடை கண்டிப்பாக ஏற்படும். அதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எச்சரிக்கை நடந்துக்கலாம். ஒண்ணு. இப்ப இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகை என்ன பண்ணும், இப்படி வளைஞ்சு காணப்படும். இப்படி வளைஞ்சு வரும். இப்படி நல்லா வளைஞ்சு வரும்போது எந்த வயசுல வளைஞ்சிருக்கோ அந்த வயசுல உங்களுக்கு கஷ்டம், துன்பம், துயரம், என்ன சொல்ல போனா ஏழரை சனி, இந்த மாதிரி சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது உங்களுக்கு கஷ்டம் வரும் அப்படிங்கிறது. விதி ரேகை வளையும் பொழுது எந்த வயசுல வளையுதுன்னு பாருங்க, அந்த வயசுல கஷ்டம் வரும். இது வந்து நிறைய விஷயம் நடந்திருக்கு, அதை பார்த்து சொல்லியிருக்கிறோம். இப்ப எங்க ஆரம்பிக்குது, ஒண்ணு தடை இருந்தா உங்களுக்கு வருமான தடை, இல்லைன்னா ஊர் விட்டு ஊரு, இல்லைன்னா பொருளாதாரத்தால மாற்றம் நிகழும். ஒண்ணு குறையும், இல்லைன்னா அதிகமாகும். என்ன சார் சொல்றீங்க? ஆமா, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஊர் விட்டு ஊர் போறது இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விதி ரேகை எங்க ஆரம்பிக்குது, எங்க முடியுதுன்னு பாருங்க. இப்போ ஒரு சில பேருக்கு விதி ரேகை புதன் மேட்டில் முடியுது. புதன் இந்த விதி ரேகை ஒரு கிளை போய் புதன் மேட்டில் முடியுதுன்னா உங்க வியாபாரம் மூலமா நீங்க வெற்றி அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத கை காமிக்குது. சூரிய மேட்டில்னா கலைத்துறை மூலம் வெற்றி அப்படிங்கிறது எங்கேயாவது ஒண்ணுதான் முடியும். ஒரு சில பேருக்கு விதி ரேகை இருக்காது. விதி ரேகை இல்லைன்னா மேடுகள் உயர்வாக இருந்து மேடுகள்லாம் நல்லா உயர்வு வந்து கை நம்பர் ஒன்று பணத்துக்கு குறைய இருக்காது. இவங்களே வந்து உங்க புத்தியை கொண்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. புத்தி ரேகையும் சரியில்லை, எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். கை மென்மையாக இருந்து மேடுகள் உயர்வாக இருந்தால், விதி ரேகை அழுத்தமாக இருந்தால் கூட சூரிய ரேகை வரும் வயதில் நீங்க டாப்புக்கு வந்துருவீங்க. மேடும் சரியில்லை, ரேகையும் சரியில்லைன்னா உங்களுக்கு பலன்கள் கம்மியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல்ல மேடுகளோட நிலையை பார்க்கணும். கையினுடைய நிலை என்ன, மென்மையா இருக்கான்னு பார்க்கணும், கடினமா இருக்கான்னு பார்க்கணும். இதை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்க கையை பாருங்க. உங்க கையை பார்த்த உடனே நீங்க உங்களுடைய வயசு என்ன, எந்த வயசு. இப்ப இங்க வந்து ஆரம்பிக்குது ரேகை, விதி ரேகை. இங்க ஆரம்பிக்கும் போது ஒருத்தருக்கு இப்ப இந்த இந்த வயசுன்னு வச்சுங்க, பிறந்தது இந்த வயசு இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இது முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது. இது இது வந்து உங்களுடைய ஆயுள் காலம் முழுவதும். இப்ப ஒரு சில பேருக்கு விதி ரேகை பிறப்பு தெரியும், இறப்பு தெரியாது. சரிங்களா? இறப்பு தெரிஞ்சதுன்னா மனிதன் வேதனை போடுவான் என்பதை இந்த பிரபஞ்சம் மறைத்து வைத்துள்ளது. நம்ம விதி ரேகையை உங்க கையை பாருங்க, எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுது, கை மென்மையா இருக்கா கரடு முரடா இருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.